ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு அவசியமான, அதாவது அவேர்னஸான ஒரு ஃபோன் ஒன்று காணது போய்துன்னு, அதாவது நான் ஃபைண்ட் my ஃபோனை பற்றி தான் சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பட் இருந்தாலும் பாருங்கள், உங்களுக்கு அவசியமாக இருக்கும். வந்துட்டு இந்த உங்களோட ஃபோன் காணது போய்தோ இல்லை திருடர்கள் திருடு போய்த்தாங்க, ஆனால் அந்த ஃபோனில் நிறைய தேவையான நிறைய செக்யூரான ஃபோல்டர்லாம் என்கிட்ட இருக்குது, பட் ஃபைல்லாம் இருக்குது. அந்த ஃபோனில் நான் எப்படி திருப்பி எடுக்கிறேன், அதாவது நமக்கு தேவையில்லை, அவங்க பார்க்கக்கூடாது அந்த ஃபைலில், அப்படி நம்ம அந்த ஃபைல்லாம் எப்படி நம்ம அழிக்கிற அந்த மாதிரி நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் இப்படியான வீடியோலாம் போடுவோம். ஃபோன் அன்பாக்சிங், கம்ப்யூட்டர் ட்ரிக்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நீங்கள் உடனடியாக பார்த்துக்கொள்ளலும். இந்த வீடியோக்கு நான் பயன்படுத்த போகிற ஃபோன் வந்து Redmi 8 ஒன்று, Redmi 9C ஒன்று. Redmi 9C வந்து திருடர்கள், அதாவது காணத்து போன ஃபோனை வச்சுக்கிட்டு மற்ற ஃபோனில் நான் இப்போ கண்டுபிடிக்க போகிறேன். என்னோடய ஃபோன் எங்கே இருக்குது, அதாவது 9C எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிக்க போகிறேன். எல்லோரும் பொறுத்து வந்து பாருங்கள். இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ ஒன்று. ஆரம்பத்தில் நானும் இது பொய் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இது ஒரு சக்ஸஸான வீடியோவாக போய்த்து, சக்ஸஸ் வீடியோனாலும் நான் நிறைய ஒரு ஃபோன் ஒன்று எனக்கு காணது போணுச்சு. அதாவது வந்து திருடர்கள் திருட்டு போய்த்தாங்க. பட் இருந்தாலும் நான் அந்த ஃபோனை எடுக்க முடியாத போனாலும் அதில் அந்த ஃபைலை நான் அழிச்சு விட்டேன், அதாவது எரேஸ் பண்ணி விட்டேன். அது நமக்கு இன்றைக்கி ஒரு நன்மையான விஷயமா இருந்துச்சு. எல்லாரும் அதை பயன்படுத்தணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் போடுறேன், வேறு ஒரு நோக்கமே இல்லை. இந்த அப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு கூகுளோட ஜாயின் ஆகிறீங்க. அதாவது இந்த கூகுள் அப்புன்றதால, அதாவது கூகுள் இருக்குது தானே, கூகுளோட நம்ம இமெயில் அட்ரஸோட இதை கனெக்ட் பண்ணுவோம். அதாவது இந்த ப்ளே ஸ்டோரில் இது அவைலபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி முன்னே காட்டினேன், நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் இந்த அப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் செய்கிற போல் செய்யலாம். உங்களோட இமெயில் அந்த காணத்து போன ஃபோனில் இமெயில் அட்ரஸ் அடிங்க. அடித்ததன் பிறகு பாஸ்வேர்ட் கேட்கும், அந்த பாஸ்வேர்டையும் கொடுத்துருங்க. இப்போ அது கனெக்ட் ஆகிட்டு நான் இப்போ ரெண்டு ஃபோனும் ஆன்லைனில் இருக்கேன். அதான் முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களுக்கு காணத்து போன ஃபோன் வந்துட்டு அது வந்துட்டு ஆன்லைனில் இருக்கணும், நெட்ஒர்க் ஒன்றில் இருக்கணும், வைஃபையோ இல்லாட்டி சிம் ஏதோ ஒரு வகையில் நெட் ஒன்றில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா Redmi 9C அதே ஃபோனை காட்டிட்டு அதில் ப்ளே கீழே இருக்கே play sound secure device erase device. Erase device நான் செஞ்சு காட்ட மாட்டேன், ஏன்னா ஃபோன் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு ரியலாக செய்கிறேன்னா செய்யலாம். பட் இது ஒரு வீடியோக்குன்றதுனால நான் செய்யலை. But play sound secure device நான் செஞ்சு காட்டுவேன், நான் பாருங்கள்.
பாருங்கள், Redmi 9C, அதே Redmi 9C. Network கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதால கான்ட்ரிச்சுன்னு காட்டுது. நான் அதோட வைஃபை கனெக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் நெட்டில் டேட்டா இல்லாதனால அது காட்டுதில் காட்டிட்டு 29% அது சார்ஜ் இருக்குது. பட் நான் வைஃபை கனெக்ட் பண்ணிட்டேன் இப்போது. அதில் இப்போ மாறும் கொஞ்சம் லேட்டாகி 29 சார்ஜ் இருக்கு பாருங்கள். Redmi 9C location turn off பண்ணுறீங்க. அதில் லொக்கேஷனை ஆன் பண்ணி காட்டுவேன். இப்போ லொக்கேஷன் ஆன் பண்ணி போட்டு நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள் உங்களோட ஃபோனில். அதாவது நீங்கள் உங்களோட தொலைஞ்ச ஃபோன் வந்துட்டு அதை கனெக்ட் பண்ணியிருந்தால், நெட்வொர்க் கனெக்ட் பண்ணியிருந்தால் ப்ளேஸ் சவுண்ட் தான் காட்டும். அதை எரேஸ் டிவைஸ் நம்ம செய்யலாம். பட்டு அடுத்து நம்ம செய்ய முடியாமல் போயிருக்கும். நம்முடைய லொக்கேஷனை காண முடியும்னா அவர் நம்ம எடுத்துகிட்டு போன, அதாவது காணத்த ஃபோன் வந்துட்டு லொக்கேஷன் டேர்ன் ஒன்னில் இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதாவது நெட்வொர்க்கும் லொக்கேஷனும் ஒன்றில் இருக்கணும். கட்டாயம் ஒன்றில் இருந்தால் தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும். ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த ஃபோன் எங்கே இருக்குது, இவர் என்ன யூஸ் பண்ணுறாரு, என்ன தரவுலாம் எடுத்திருக்காரா அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ப்ளே சவுண்ட் கொடுத்துருக்கேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள். நான் ப்ளே சவுண்டை காட்டுவேன். இப்போ Redmi 9Cலேருந்து தான் இப்போ சவுண்ட் வந்துச்சு. நான் அந்த இதில் அக்சஸ் பண்ணியும் அதில் சவுண்ட் வந்துச்சு. இப்போ செக்யூர் டிவைஸில் நம்ம வந்திருக்கோம். செக்யூர் டிவைஸில் வந்து நீங்கள் முன்னுக்கு இப்போ ஃபோனை ஆன் பண்ண உடனே நீங்கள் ஒன்றும் உள்ளுக்கு போவே இல்லை. பட் இருந்தாலும் அதில் வந்துட்டு நீங்கள் இப்போ டைப் பண்ண போகிறது அதில் டிஸ்பிளே பண்ணப்படும். அதாவது நீங்கள் இப்போ இந்த your phone is ஹெக்னு கொடுக்கலாம். பட் வந்து கால் ஒன்று கொடுக்கலாம். கிளிக் க்ரீன் பட்டன் கொடுக்கலாம். அதில் பாருங்கள், இப்போ காட்டும். இந்த Redmi 9C on பண்ணுவேன், படக்குன்னு அது வந்து நிற்கும். இப்போ வந்து என்ன கோல் மீன் கொடுத்ததுனால கோல் மீன் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்கும் உங்களோட நம்பரை தாங்கண்டு நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அந்த நம்பரில் நீங்கள் இப்போ கரண்டாக யூஸ் பண்ணுற நம்பரை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தோன்னா ஆல்ரெடி அப்படியே கோலுக்கு போய்த்திரும். பட் அந்த Redmi 9Cயில் பேலன்ஸ் இல்லாதனால கோல் போகல. நான் அப்படி வச்சுட்டேன். அதை நீங்கள் அந்த ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டோ என்ன பண்ணி விட்டோ நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம் ஃபோனை. அடுத்த நான் எரேஸ் டிவைஸ் செஞ்சு காட்டலை. என் ஃபோன் பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த தேவையான டாக்குமெண்ட்கள் இருக்குது, செஞ்சு காட்டலை, எல்லாம் அழிஞ்சு போய்த்திரும். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு கட்டாயமாக நீங்கள் வீடியோ நீங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. கட்டாயமாக யாரோ ஃபோன் காணத்திருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம இதே போல் நிறைய வீடியோக்கள் வரதுக்கு காத்திருக்கி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.